தாஜ்மஹால் வேறு என்னென்ன வட்டம் ஏற்றினீங்க?
இது கட்டுக்குரியல்.
ரெண்டு வித்தியாசம் நிறைய பட்டங்களை ஏற்றிக்கிறார்.
ஓ வித்தியாசமான
இப்போ பார்த்தா நிறைய படலம் இருக்குது. இதெல்லாம் 650 ரூபா. வந்த ஒரு ஆள் இப்போ எனக்கு இதை கற்று தாரீங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி கற்றுக் கொடுப்பீங்களா? கட்டுறது
ஓ ஒன்று இருக்கு. அதெல்லாம் பாலே இல்லை, சும்மா அப்படியே ஆடிக்கொண்டு இருக்கு.
ஆடிக்கொண்டு இருக்கும். இதில் ஒரு கத்தியை வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நிற்கும். சரி சமனா சரியா இந்த சென்டரில் நடுவில் கொஞ்சம் பெறக்கூடிய மாதிரி ஒரு நோட்டு ஆமியெல்லாம் வந்து வெட்டி விடுறாங்களே நான் கொஞ்சம் பட்டத்தை கேஸ் என்ன அதான் முந்தைய நாள் தான் நடந்திருக்கு அப்படி சம்பவம்
ஓ இல்லை பிடிச்சி கொண்டு அது கேஸ். ஓ அது புரியல. அப்படி செய்திருக்கிற அந்த நேரத்தில் ஒன்றும் இல்லை தானே அண்ணா.
இல்லடா. ஹலோ வணக்கம் friends, welcome to Siva vlog. நாங்கள் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் பருத்தித்துறையில் இருக்கிற ஒரு பட்டக்கடையை பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பருத்தித்துறை என்றாலே பட்டத்துக்கு ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு இடம் உண்டு. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணா கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக இது மாதிரி வீடியோ நிறைய போடுவோம். இப்போ இந்த பட்டக்கடையின் லொக்கேஷன் எங்கேயும் சொல்லி நாங்கள் பார்ப்போம். அதோட நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த பட்டக்கடையின் லொக்கேஷன் வந்து பின் பண்ணுறேன், மறக்காம நீங்கள் அதையும் போய் பாருங்க ஒருக்கா. இப்போ இந்த பட்டக்கடை எங்கேருந்து பார்த்தா பருத்தித்துறை டவுன் இந்த சைடில் இருக்குது. அதுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. பருத்தித்துறை டவுன்ல இருந்து ஜெட்டிக்கு போகிற ரோடு, அதாவது இந்த ரோடு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா துறைமுகத்து போகுது ஜெட்டிக்கு, கோனி ஸ்டுடியோ போகிற பாதை. அந்த பாதையில் வந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் இருக்குது பருத்தித்துறை டவுனுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், டவுனுக்கு எதிரில் இடம். அதுதான் இந்த பட்டக்கடை. இப்போ நாங்கள் அந்த பட்டக்கடையை போவோம். என்னென்ன பட்டங்கள் இருக்குன்னு வாங்க பார்ப்போம். முதல்ல வாசல்ல பார்த்தா மீன் கொடி இருக்கு. இது இந்த மீன் வால் மாரி கீழே இருக்கும், வால் இல்லாமல் நாங்களே நிறைய குஞ்சத்தோட இருக்குது. அதுக்கு அங்கால அப்படியே வந்து பார்த்தா இங்கால வட்டா கொடி இருக்கு. இங்கே வந்து நாங்கள் இந்த பட்டத்தை கொடி என்று சொல்றோம், வட்டா கொடி வாலா கொடி என்று. இந்தியாவில் காத்தாடி என்று சொல்றோம். அது வேற. இங்கே பட்டத்துக்குரிய வேர்ட் வந்து கொடி. அப்புறம் அப்படியே இந்தியாவில் வந்தால் பெட்டி பட்டம் இருக்கு. இது சின்ன பிள்ளைகளுக்கு கூடாக்கள் வாங்கி கொடுக்குறது, எந்த காத்துக்கு நல்லா நிற்கக்கூடியது. இந்தியாவில் அடுத்த ஒரு சதுரம் இதை படலம் என்று சொல்றது. அப்படி எங்கால வந்து பார்த்தா ஒரு பெரிய ஒரு படலம் ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட 8,000 ரூபா விலை போட்டிருக்கு. கொம்ப்ரஸரால் அடிச்சிருக்கிறோம். அதாவது வந்து ஒரு புது ஒட்டொண்டு, பழைய ட்ரெடிஷனல் ஒட்டுகள் கிடையாது, ஒரு புது ஒட்டொன்று இருக்கு. கிட்டத்தட்ட 8,000. நல்ல டிசைன் வந்து நல்ல நல்ல வடிவாக இருக்குது, ரொம்ப பக்காவாக இருக்குது. ஒரு கிரேடியன் எஃபெக்ட் கொடுத்து அடிச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த முதல் வழி கம்ப்ரஸர் வச்சு அடிக்கிற அதே ஆர்ட் ஒர்க் இந்த பட்டத்தில் கொடுத்துருக்கு. நல்லா மினக்கெட்டு வடிவாக தான் செய்திருக்கலாம். இப்போ உள்ள பார்த்தா வந்து நிறைய படலம் இருக்குது. சதுர பட்டம் படலம்னு சொல்கிறது. இது 650 ரூபா, 850 ரூபா, இது 700 ரூபா, அப்படி பல ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. கீழே பார்த்தா ஒரு நட்சத்திர பட்டம் இருக்குது, ஸ்டார் ஷேப்பில் இருக்குது நட்சத்திர பட்டம். அப்படியே நிறைய படலங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒட்டு, இவங்களே யாத்தையும் டிசைன் பண்ணி நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வட்டா கொடிகள் இருக்குது, சின்ன சின்ன வட்டா கொடிகள் இருக்குது.
அப்படியே அப்புறம் அங்கால பார்த்தீங்கன்னா படலம், அப்படியே வட்டி பட்டங்கள் அதில் இருக்கு. பட்டம் எல்லாம் இவையே கட்டி விற்கணும். இங்க பாருங்க, நிறைய பட்டங்கள் கட்டி வச்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்த வட்டாக்கொடி இந்த நெஞ்ச அளவுக்கு இருக்குது. நிறைய வட்டாக்கொடி இங்க கட்டி வச்சிருக்கு. இனி இங்க நீங்க வந்து இதை கொளுத்தின்னு அடிச்சு இதுகள் இங்கே ரெடி பண்ணி இவையே விற்கணும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த பட்டம் கட்டுற வேலையில் நடந்து கொண்டு இருக்கு. மூங்கில் எல்லா வாக்கள் இங்க சீவி போட்டிருக்கணும். கட்டுற வேலை நடந்து கொண்டே இருக்கு மும்முரமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்களோட அடுத்து இந்த இந்திரநாத் அண்ணா இருக்கிறார். இவர் பட்டம் வித்துறதுல ஒரு ஃபேமஸ் ஆனால் வித்தியாசம் வித்தியாசமான பட்டங்கள் அந்த காலத்துல சரியான ஃபேமஸ். நாங்கள் சின்னதாக இருந்த கட்டத்தில் இவர் இதயம், தாஜ்மஹால், வேறு என்னென்ன பட்டம் ஏற்றினீங்க?
இது கட்டுக்குரியல்.
ரெண்டு வித்தியாசமான நிறைய பட்டங்களை ஏற்றிக்கிறார்.
ஓ, வித்தியாசமான கொக்கு.
இப்போ இவரோட அனுபவங்களை நாங்கள் கேட்டு பயந்து கொள்வோம். சின்னால என்ன மாதிரி உங்களுக்கு இந்த பட்டத்தின் இன்ட்ரெஸ்ட் வந்தது உங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுல?
வட்டம்னா நாங்களுக்கு என்ன, அது ஒரு இங்கே ஒரு கலை உண்டு தெரியும் தானே.
ஓ, பருத்துற.
எங்கட மாமாக்கள் பெரிய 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 வட்டங்கள் எல்லாம் ஏற்றி கொஞ்சம் கலைகள். அது இங்கே எந்த பிள்ளையில பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் தானே.
அது இயல்பாவே ஊறி இருப்பேன் அது சின்ன.
வடமராட்சி என்றால் ஓ அது பட்டம் தான். வடமராட்சி என்றால் பட்டம் தான். இப்போ விட எந்த போனூர் எல்லாம் வந்தாலும் வேறையும் பாருங்க.
அதான் இறங்கிடுவாங்க.
இப்போ இந்த சீசனுக்கு இறங்கிடுவாங்க பட்டத்துலயோ.
அதான் சீசனுக்குலாம் பட்டம் தானே. இப்ப நீங்கள் வந்து அந்த காலத்துல வந்து தாஜ்மஹால், இதயம் எல்லாம் ஏத்தினீங்க, தாமரைப்பூ எல்லாம் ஏத்திங்க, எல்லாம் பெரிய பெரிய பட்டங்கள்.
ஓ ஓ
இப்ப அப்ப நீங்கள் பார்த்த பட்டங்களை இப்போ கொஞ்சம் வேற வேற வித்தியாசமான அந்த டிசைன்கள் வேற இது கம்போஸ் எல்லாம் அடிக்கிறாங்க.
ம்
அதுக்கு என்ன வித்தியாசத்தை கண்டு கொள்றீங்க நீங்கள்?
அந்த நாளையிலன்னா இப்போ வந்து இந்த டெக்னாலஜி இப்போ கண்டுபிடிச்சது.
ஆ
அந்த நேரம் எங்களுக்கு திசுவல்லானு. அப்போ எங்கட சீசனுக்கு வந்து இப்போ வந்து மழை சீசன், அப்போ இதுக்கு சரி வராது எங்களுக்கு.
ம் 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 ம்
அதனால தான் நாங்கள் இந்த பொழுத்தினோண்ட வச்சு தண்டி மேலே ஏற்றி பார்த்தோம்.
பார்த்தேன்,
பொழுத்தின ஓகேயா இருந்தது. பிறகு இந்த பெயிண்டை நாங்கள் பெயிண்ட் வேலை செய்கிறபடியாக பெயிண்ட் மேற்கு அடித்து பார்த்தோம், சக்ஸஸ் ஆயிடுச்சு.
பெயின் அடிச்சு பார்த்தோம்,
இப்போ எங்களுக்கு ஒரு மழை என்றாலும் எங்களுக்கு அவசரத்துக்கு உடனே நாங்கள் பட்டத்தை திறக்க வேண்டிய அவசியம் இல்லை, காத்து ரெண்டா நிற்கும்.
ஏத்துறான். அதான் காத்து நின்னா நிக்க மாட்டான், நிக்குமா?
அப்போ இப்போ எல்லாம் வளர்ந்து வளர்ந்து வருகுது.
ம்
என்னென்ன பாரம்பரியம் இந்த கட்டுக்கொடிகள் இப்போ கொஞ்சம் பேர் ஏற்றுறை.
காட்டுப்படி கிட்டத்தட்ட அழிஞ்ச மாதிரியே ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் அந்த வித்தியே தெரியும்.
ஓ தெரியுதோ என்னன்னு சொன்னான்னா அது கொஞ்சம் எடுத்து தான் அந்த பட்டம் ஏற்றணும்.
அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க, என்ன மாதிரி அந்த கட்டுக்கொடி? ஓ, சரியா, அந்த பாம்பே நெளிஞ்சு கொண்டு இருக்குமே என்ன சரியா?
அதாவது ஓ வாழும் அதுக்கேற்ற மாதிரி போடணும். முச்சி அவருக்கு குறிப்பிட்ட முச்சியல் எல்லாம்.
ம் இப்ப உங்கள்ட்ட வந்த ஒரு ஆள் இப்ப எனக்கு இதை கற்று தாரீங்கன்னு கேட்டா இந்த மாதிரி கற்றுக் கொடுப்பீங்களா கட்டுறது?
ஓ
ஏண்டா நான் என்ன சொல்றேன்னு சொன்னால் அந்த கட்டுக்கொடியின் பேரே தான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நானே ஒரு கால் ரெண்டு தான் பார்த்தேன். அது சரியா வரும் என்னன்ற ஒரு கொக்கு லைட்டா சாடும், இது சுழற மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும்.
ம்
ஆனா பட்டம் சுழறாது,
இவர் அந்த ஒரு ஜாதியான ஆட்டத்தோட இப்படியே நிற்பார்.
ஆட்டோ தான் நிக்கும்.
வாழும் முச்சியல். இப்ப எங்கிட்ட மாமா ஒரு ஆள் இருக்கிறார்,
முச்சல மற்றது காத்து கூடைக்குள்ள அதுக்கிட்ட முச்சை செட் பண்ணணும்.
செட் பண்ணணும்.
செட் பண்ணி தான் ஏற்றணும். ஒரு பயங்கர நுட்பமான வேலை.
கொக்கு மாதிரி தான்.
இப்ப நீங்க சில பேர் சொல்ற என்ன சும்மா படியல் பட்டம் ஏற்றி நிற்கிறாங்க. ஆனா பட்டம் ஏத்துறான்னு சொன்னால் கட்டாயம் அதுல வந்து ஏகப்பட்ட சயின்ஸ் அதுக்கு பின்னால இருக்கு. வெயிட் ஒரு பக்கம் கொஞ்சம் கூடினா கூட காத்து அங்கால் பக்கம் கொஞ்சம் வேகமா இருக்கு, என்ன நடக்கும்னு சொன்னா அந்த பக்கம் விசா கூட தாய் விழுந்துடும்.
கரெக்ட் சொல்லுதான்.
இந்த கட்டுக்கொடி, கொக்கு, பிராந்து எல்லாம் சரியான செய்யணும்.
இதெல்லாம் ஒரு கொஞ்சம் ஊர் நாட்களுக்கு தான் அது தெரியும்.
அது தெரியும், அது அனுபவத்தின் மூலம்.
அதாவது இந்த பட்டங்கள் கட்டக்கூடிய ஆக்கள்லாம் அதை ஏற்றக்கூடிய வல்லமையும் இருக்குது கூடுதலா அந்த பட்டம் ஏற்று.
வெள்ளமே இருக்குது. நச்சோன்னு எல்லாரும் வந்து ஒரு லஞ்சிட்டோ வாழா கூட யாரும் செய்து ஏற்றலாம். ஆனா இப்படியான பட்டங்களுக்கு ஒரு ஹை ஸ்கில் வேணும். அது மேலே வெளியே தெரிகிறே இல்லை. அது உண்மையில இந்த திறமையில் வெளிநாட்டுல இருந்தா அவங்கள கட்டாயம் அதை பயன்படுத்தி அடுத்த லெவலுக்கு உண்மையா கொண்டு போயிருப்பாங்க. அது ஒரு ஷோ மாதிரியோ போயிருக்கும். பட் இங்க அது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே அழிஞ்சு போகுது.
இல்லை, இப்ப எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஒரு ஆள் கேட்டிருக்க அனுப்ப சொல்லி பார்சல் போட மாட்டோம் நினைக்கிறான். இந்த பட்டம் கொஞ்சம் சிவி எல்லாம் செட் பண்ணி அனுப்பி அங்கே தாங்கள் கட்டக்கூடிய ஆக்கள்லாம்.
வெளிநாடு போறாரு காட்டக்கூடிய எல்லாத்தையும் நீங்க ரெடி பண்ணி கொடுத்தாரு.
ஓ, அவையும் இங்கே ஃபேமஸான ஆக்கள்லாம். ஆனால் இப்போ ஓ கூடாது எங்களுக்கு அனுப்ப சொல்லியிருக்கேன்.
அந்த இதுல ஊர் நாக்களை விட அதானே.
இந்த கொக்கு பிராந்தும் இந்த பட்டங்கள் எல்லாரும் கட்டிக்கொள்ளலாம். இப்போ அந்த பிராந்து கொக்கு இந்த கட்டுக்கொடி இந்த மீன் பாலாசினாத்தான் இது எல்லாம் பெரிய சைஸ் எல்லாம் கிடக்கு.
கட்டிக்கொள்ளலாம். கட்டுக்கோடி சின்னதான் வால் இல்லாம ஏத்துற கொஞ்சம் கஷ்டம் என்ன.
ஓ, மற்ற இந்த காக்கா பட்டம் ஒன்று இருக்கு, அதெல்லாம் பாலே இல்லை, சும்மா அப்படியே ஆடிக்கொண்டு இருக்கும்.
ஆடிக்கொண்டிருக்கும்
இப்போ அதெல்லாம் ஏற்றுறது. இப்போ படிகளுக்கு இந்த நான் முன்கூட்டி ஏற்றுற பட்டங்கள்லாம் கொஞ்சம் விருப்பம்.
கொஞ்சம் விருப்பம். அதான் முக்கியமான மெத்தட். இந்த மூங்கில வந்து கல் மூங்கில் தோல் மூங்கில்னு சொல்றாரு.
ஓ,
அது வித்தியாசத்தை கொஞ்சம் சொல்லுங்க எங்கட ஆடியன்ஸுக்கு.
என்ன தோல் மூங்கில் என்று சொன்னான்னு இந்த எங்களுக்கு கொக்கு செட்டுகள் இந்த பிராந்து இப்போ இந்த வளைச்சு கட்டுற பட்டங்களுக்கு தோல் மூங்கில் ஓகே.
ஓ தோல் மூங்கில் ஓகே,
இப்போ கல் மூங்கில் என்றது வந்து இப்போ இந்த தொடுத்து விடுற பட்டங்களுக்கு கொஞ்சம் தாங்கக்கூடிய ஸ்ட்ராங் இருக்கு.
கொஞ்சம் பொருதி தாங்கக்கூடிய ஸ்ட்ராங்கான.
அந்த வளைவு தன்மை உறவு. மற்ற இந்த சாடுற பட்டங்களுக்கு தோல் மூங்கில்.
இப்ப நுட்பமான வளையிற வேலைகளுக்கு தோல் மூங்கில்லாம் சரி.
ஓ, மற்ற இந்த சில பேர் இந்த பெரிய பட்டத்தையும் ஆட விட்டு பார்ப்பீங்க, அதுக்கு தோல் மூங்கில் ஓகே.
ஆமா ஆமா, தோல் மூங்கில் ஓகே, குத்த விடாது.
ரெண்டாவது குத்த விடாது, அது சரியா சவட்டி கொடுத்தால் கிளம்பி கொடுக்குமோ.
சவாட்டி கொடுத்து அட்ஜஸ்ட் ஃபிளெக்ஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். என்ன இப்ப இந்த கல் மூங்கில் எங்க எடுக்கலாம், தோல் மூங்கில் எங்க எடுக்கலாம்?
அதுக்காக தான் அந்த தோல். கடல்ல ரெண்டு மூங்கிலும் வரும், அடையும் இந்த உருளையும் இருக்கு.
வேற. ஓ ஆமா,
உருளையும் இருக்க வந்து அந்த பச்சை கலந்த மூங்கில் கல் மூங்கிலா வரும்.
கல் மூங்கில்.
இப்படி மஞ்சள் கலந்தது தோல் மூங்கிலா இருக்கு.
ஆ ஆ ஓகே. அப்ப அதை பார்த்து தான் கண்டுபிடிக்கணும்.
ஓ, பார்த்து கண்டுபிடி.
தடிப்பா ஸ்ட்ராங்கா இருந்தா அது கல் மூங்கில்னு சொல்றது.
ஓ, இந்த வளையிற தன்மை குறைவா இருக்கும் கல் மூங்கில்ல.
குறைவா இருக்கு மேல
தோல் மூங்கில்ல கொஞ்சம் வளைவு. அது தோல் மூங்கில் கொஞ்சம் இந்த ஆகப்பெரிய பட்டங்கள் கட்டையலாம் கட்டையலாம்.
வளையம் கட்டையில அதானே. மற்ற என்ன, நான் என்ற காலத்துல சின்ன அளவுக்கு அந்த வடலினார் கண்டிருக்கிறேன், ஒரே ஒருக்கா பாத்துறேன்.
ஓ ஓ
ஆனா சில பேர் சொல்றேன் அந்த செப்பு கம்பி அடிச்சு போடுறோன்னு நானும் கேள்விப்பட்டதான், நான் பார்க்கல. அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா மாதிரி?
ஓ, அது நாங்கள் அடிச்சு ஏற்றலாம். ஆனால் இந்த அலவரிசைகள் ஒன்றும் வேலை செய்யாது.
அலவரசு அந்த ஆமியெல்லாம் வந்து வெட்டி விடுறாங்களே நான் கொஞ்சம் பட்டத்தை கேஸ் என்ன.
ஓ, இல்லை பிடிச்சு கொண்டு அது கேஸ். ஓ, அது போடல.
அப்ப முந்தைய நாள் தான் நடந்திருக்கு அப்படி சம்பவம்
அப்படி செய்திருக்கிற அந்த நேரத்துல ஒன்றும் இல்லை தானே அண்ணா.
இல்லடா.
இப்ப எங்க அலவரிசை அங்கே இருந்தது, அந்த நேரத்துல அது போட்டு செய்தவங்கெல்லாம்.
அப்ப செப்பு கம்பியும் நல்ல சத்தம் வரும் என்ன அதுல.
ஓ, சவுண்டு வரும். அதாவது வந்து இந்த நகை போட்டு எடுப்பாங்க கம்பி மிஷின், அதுல தான் போட்டு இப்போ எடுத்தவங்க எடுத்து செய்து பார்த்தவங்க அது ஓ, நல்ல சவுண்டுகள் குழப்பம்.
ஓ எடுத்தவங்க அந்த சத்தம் அப்படி கூடவா இருக்குமா? நல்ல சத்தமா இருக்குமே என்ன
வேற வந்து எங்கட போனவர்கள் ஒன்றும் பாவிக்கலாம்.
பாவிக்கல நான் அதால அது பாவிக்கிறேன். ஆனா அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்ன
அது பாவிக்கிறது. வடலினார் ஓகே, வடலினார் நாங்கள் இப்பவும் போடுறோம் நாங்கள்.
சொன்னாங்க. அது என்ன பாம்பு வடலியில வெட்டுறேன்னு சொல்றாங்க, நீட்டு மாட்டேன் அப்படி சொல்றதா?
ஓ, இந்த சின்ன வடலி இருக்கு தானே, அதுல நல்ல நீளம் மட்டும் இருக்கு.
ஆமா
அது வெட்டி காய போட்டு ஓ அப்புறம் வாட்டி உரிச்சு வாட்டி எடுக்கும்.
அதை உரிச்சு எடுக்கும்.
நல்ல சவுண்ட் அதுக்கும். இப்போ இந்த இது இப்போ
நல்ல சவுண்ட். ஆனா செட் பண்ணி எடுக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் இருந்து விடும் என்ன,
ஓ மற்றது அண்ணா மினக்கடும்.
சரியா மினக்கணும் என்ன.
இப்போ இது எங்களுக்கு 200 என்ன 20 ரூபா மீட்டர் வாங்கினாங்களாம் பாட்டினாங்களாம்.
ஓ ஓகே. ஆனா முந்தைய அதோட இல்லை தானே எங்களுக்கு. அப்ப இருக்கிறத வச்சுக்கொண்டே நாங்கள் நல்ல சிறப்பா ஒரு நல்ல கலாச்சாரம் வாழ்ந்துருக்கிறேன்.
இல்லை இப்போ அதுதான் இதுகளும் இப்ப கிட்ட எல்லாம் இதெல்லாம் வந்தது. இப்ப என்ன ஒரு 10 வருஷத்துக்குள்ள இந்த நேரம் வந்தது.
வந்தது. ஓகே அண்ணா, நீங்க இந்த பெருமதியான உங்களோட கதைச்சது நான் கொஞ்ச நேரம் வந்தாலும் நீங்க தகவல் வந்து ரொம்ப பெருமதி. நான் இந்த நேரத்துல இதை நான் டாக்குமெண்ட் பண்ண சந்தோஷம். ரொம்ப thanks அண்ணா.
ஓகே அண்ணா.
நான் எனக்கு கட்டுக்கொடி எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஆ
நான் பாப்பா இந்த சீசன் டைம்ல அடுத்த சீசன் வந்தவருக்கு எனக்கு கட்டாயம் சொல்லி தரணுமா?
சரி, Okay okay.
Thank you Anna, thank you. Support மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவீங்களே உங்களுக்கு
மறக்காம எல்லாரும் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. Thank you அண்ணா.
சரி.
நிறைய பேர் பட்டம் ஏறைகள் ஒரு சத்தம் கொண்டு வரும், என்னென்னு வேற மட்டும் யோசிச்சிருப்பீங்க. அதுக்கு காரணம் இந்த விண் தான். இது என்னென்ன சத்தம் வேற டீட்டெயில் நான் முதல் போட்ட பட்டமேத்திர வீடியோல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அது இருக்கா பாருங்க. இதுல என்னென்றால் இந்த மேல போடுற சொல்ற விசை அண்டு. ஏன் இந்த விசை போடுறோம்னா பட்டத்தின் தலை பேரத்துக்கா, இல்லாட்டில் இது என்ன நடக்கும், பட்டம் சுழன்றும். அதோட இதுல என்னென்றால் இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற சொல்றது கூவா கட்டின்னு சொல்றது. இது முந்தி என்னன்னு சொன்னால் முறுக்கஞ்சித்துல இதுல போடுறது. இந்த அதிர்வை இது கொஞ்சம் பெருப்பிச்சு கொடுக்கக்கூடிய கொஞ்சம் லேசான கட்டாம போடுறது. இப்ப அது கொஞ்சம் இல்லாதால இவை இப்ப என்ன செய்யணும்னா இந்த பிளாஸ்டிக்ல இந்த பைப்ல இதை ரெடி பண்ணி குடிக்கணும். அதோட வந்து நேர் ரொம்ப முக்கியம் அந்த சத்தத்துக்கு. அதுக்கு என்ன இப்ப இந்த பாசல் நேர் பாவிக்கிறது, அதோட இந்த பேப்பர் ரிப்பனும் பாவிக்கணும். எல்லாம் வீட்டே இருக்கு, நீங்க வாங்கி கொள்ளலாம். இந்த விண்ணில இந்த நேரம் நாங்கள் வளைச்சு பூட்டைகள் என்ன நடக்கும்னு சொன்னால் காத்தின் போது இது ஒரு சின்ன அதிரும், அதிர்றதால அந்த சத்தம் உங்களுக்கு பிறப்பிக்கப்படுது. மற்றது இது பூட்டைக்கு சரியான டெம்பர்ல பூட்டணும். ஒரு சின்ன நூல் முட்டினா கூட இது வந்து என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் சத்தம் பெறாது. அப்ப இந்த பெரிய பாசல் நேரெல்லாம் என்ன நடக்கிறேன்னு சொல்லி சொன்னால் இந்த பிசுங்கானை வச்சு இன்னும் மெல்லிசா வாட்டணும். எவ்வளோ மெல்லிசா இருக்குதோ அவ்வளோ அதிகம் அந்த ஃப்ரீக்வன்சி கூடதான் இருக்கும். மற்ற இந்த விச பூட்டைகளை வந்து என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் பட்டத்துக்கு சரி சென்டரா பூட்டணும். பூட்டைகளை இந்த வெயிட் வந்து எல்லா பக்கம் சமனா இருக்கும். அதை எப்படி என்ன அந்த பெரிய விசையில இருக்கா பார்ப்போம். இப்போ இந்த கையில என்ன பெருசா இருக்குன்னு பாப்பீங்க. இது சொல்றது இதான் அந்த பட்டத்துக்கு விசை. ஓரளவு சின்ன பட்டங்களுக்கு மூங்கில்ல போடலாம். பெரிய பட்டங்களை ரெண்டாம் இந்த கமோஞ்சிலாக இந்த சங்குதா போற காலத்துல படியில இந்த கமோஞ்சிலா வெட்டுறவங்க வெளியில இந்த விசைக்கு தான். இப்ப என்னண்டா இது என்ன செஞ்சோம்னா சமண்டலையில ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இது 1750 ரூபா, இது 1500 ரூபா. அதாவது இதைத்தான் என்ன செய்யறேன்னு சொன்னால் இந்த விசைக்கு பாவிக்கிறது. விசைக்கு பாவிக்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் சரி இதுல வெயிட் வந்து வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் ஈவனா இருக்கணும் எல்லாரும். இங்க பாத்தீங்கன்னா சரியான சென்டர்ல மார்க் பண்ணியிருக்கணும். சரியா சீவி ரெண்டு பக்கம் சம வெயிட்டா இருக்கும். நீங்க சரியா இதுல ஒரு கத்தியை வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே நிற்கும் சரி சமனா. இதில் கொஞ்சம் ஆடும். கத்தியை வச்சு பாத்தீங்கன்னா சட்டி சமனா நிற்கும் அப்படியே வெயிட். இது கொஞ்சம் பிசைனால என்ன நடக்கும்னா பட்டத்து ஒரு கரையில ஒன்றே விழுத்தி போடும். இதைத்தான் பட்டத்துல பூட்டி இதை வளைச்சி இதுல அந்த விண் அப்படின்னு பூட்டுறது அந்த அதை எப்படியே பூட்டுறான்றத வீடியோ நான் முதல் போட்ட பட்ட வீடியோல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, அதே மாதிரி மறக்காம பார்த்துக்கொள்ளுங்க. இதான் இந்த சத்தம் பாடுறதுக்கு பின்னால இருக்கிற மெக்கானிசம். அது பட்டத்துக்கு தலை பேரம் பேரமிக்கல பட்டம் சுழறாம இருக்கிற சாமான் இதுதான். இதே டைம் இந்த பலதரப்பட்ட விஷயம் சமண்டல விஷயம் இருக்கு, நீங்க தேவைன்னா வந்து வாங்கிக்கொள்ளலாம். இப்ப எங்களோட பட்டக்கடை இந்த ஆக்கள் வந்திருக்கீங்கன்னா வணக்கம் தம்பி.
வணக்கம்.
இப்ப நீங்க எத்தனை சீசன் இந்த கடை போட்டுக்கிறீங்க? சீசன்ல தான் நீங்க போடுறீங்க. இது எத்தனை சீசன் உங்களுக்கு? இது மூன்றாவது வருஷமா செய்து கொண்டிருக்கீங்க.
இது மூன்றாவது வருஷமா நாங்கள் செய்கிறோம்.
உங்கள்ட்ட எந்த பிரைஸ் ரேஞ்சில் தொடங்கி எந்தெல்லாம் மட்டும் இருக்கு விலை? குறைஞ்சதுல இருந்து கூடின விலை
300 ரூபாலேருந்து 8,000 9,000 10,000 வந்து.
நேரம் மட்டும் இருக்கு. பட் இப்போ வந்து இல்லை அந்த கொக்கு பிராண்ட் அதில் ஒன்றையும் காண இல்லை.
ம்.
அது ஆர்டர் கேட்டால் நீங்கள் எத்தனை நாளாக செய்து கொடுக்கக்கூடியா இருக்கும்?
கொக்கு பிராந்து வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், 3 நாள் ஆகும்.
ஓ,
மற்றபடி இந்த பட்டங்கள் எல்லாம் உடனே உடனே ஒரு அரை மணி ஒரு மணி.
உடனே உங்களுக்கு தெரியும், உடனே கட்டி உடனே பெயிண்ட் அடிச்சு கொடுப்போம். இப்போ சிலது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் அடிக்காம வச்சுக்கிறீங்க, இதுல என்ன டிசைன் கேட்டாலும் போட்டு கொடுப்பீங்களா?
ஓ, அதில் இருக்கிற டிசைன் போட்டு தரோம்.
கேட்குற டிசைன் போட்டு கொடுப்பீங்க. இப்போ இந்த படலத்துல பார்த்தீங்கன்னா இதுல வந்து நிறைய டிசைன் இருக்கு. என்ன இந்த டிசைன் எல்லாம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இது என்ன ஒட்டு? இந்த முதலாவதா இருக்கிற ஒட்டு இது,
இது நட்சத்திர ஒட்டு,
இது சொல்ற நட்சத்திர ஒட்டாண்டு. அடுத்தது இது
இது தூண் ஒட்டு, தூணொட்டு, தூணொட்டு, கண்ணொட்டு.
தூணா கண்ணா உள் கண்ணா இது?
இந்த அடுத்த நெக்ஸ்ட்
இது தூணொட்டுன்றது. இது கண், கண் ரெண்டு கண், ரெண்டு சோடி கண் என்ன, ரெண்டு சோடி பேசிக்கான ஒட்டு.
இது இது கண்ணொட்டு. ஓ,
இது கூட எல்லாருமே தான் ஈஸியாக அடிக்கிறேன் சின்ன பிள்ளைய. ஓகே, அடுத்தது இதுவும் தூணொட்டுன்னு ஒரு பாருங்க, தூண் மாதிரி இருக்கு வேணா, ரெண்டு தூண் கிடக்கு நிலைக்கு தானே, அதனால தூணொட்டுன்னு சொல்றது.
இதுவும் தூணொட்டு தான். ம்.
ஓகே, இது எனக்கு பிடிச்ச, இது எனக்கு தெரியும் சூரிய நோட்டே.
ஓ, சூரியன் ஒட்டு.
இது கொஞ்சம் சதுரமான பட்டங்கள் தான் கொஞ்சம் வடிவா இருக்கு வேணா கூட சூரிய நோட்டு.
ம்.
ஓகே, இது என்னன்னு சொல்றேன்? இது புளியா டைமண்டா?
இதான் இது நாங்கள் டைமண்ட் சொல்கிறது, ஒரு சில புளி என்றுவாங்க.
இது புளியண்டு வாங்கலாம் ஒரு மாதிரி.
ம்.
இது கொஞ்சம்
இது டைமண்ட் தான் சொல்லுவாங்க. சைட் டைம்
சைடு, இது மற்ற மாதிரி என்ன சைட் மாதிரி வரும்.
சைட் மாதிரி வரும்.
ஓகே, இது கெத்தோட்டோன்னு தான் சொல்றேன், பல்லுன்னு சொல்லி.
கல்லொட்டு. ஓ,
அதாவது பாத்தீங்கன்னா பல்லு வேற இருக்கும், ஒரு பல்லு மாதிரி, அதனால பல்லோட்டோன்னு சொல்றது. இது என்ன வித்தியாசமானது.
இது எங்களை பொடிகள் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த ஒட்டு வந்து.
ஸோ அவங்கள புள்ளைகள் புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. அங்க அதுல பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்டங்களை பாத்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் கம்ப்ரஸரால புது டிசைன்கள் போட்டிருக்கு. என்ன
அது வந்து ஃபோன் மொபைல் ஒட்டு.
மொபைல் ஒட்டாது. அப்ப இதுல இது என்ன வித்தியாசமான இது என்ன இது இது என்னது?
அதுவும் எங்களோட பொடிகள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறான்.
படிகள் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சது. உங்களை எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வண்ணம் எல்லாமே. என்ன எல்லாம் என்ன கம்ப்ரஸர் அடிக்குதா?
இப்போ தான் எல்லாம் கம்ப்ரஸர் தான்.
அதான் நீங்க கேட்குற டிசைன் அடிச்சு தருவீங்க. அப்ப இதெல்லாம் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம்.
என்ன ஆனா எனக்கு அந்த மொபைல் ஒட்டு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
மொபைல் ஒட்டு என்ன ஆப்பிளா இல்லாட்டி
ஆ. ம்.
ஒப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டிசைன் எல்லாம் மாறிக்கொண்டு வருது. நாங்கள் இருக்கிற தூண் ஒட்டு சூரியன் ஒட்டு அதுகள் தான். ஓகே, இது பாத்தீங்கன்னா நட்சத்திர பட்டம். இப்ப நான் இது என்னத்தை காட்டுறேன்னு சொன்னால் இந்த ஒட்டு கூட வட்டா கொடி தான் பாவிக்கிறவ நட்சத்திரம் அடிக்கலாம். இதை சொல்ல சிலந்தி ஓட்டம். பாத்தீங்கன்னா ஒரு முக்கோணம் சின்ன சின்ன வரும். பார்த்தா ஒரு சிலந்தி இந்த விலைன்ற ஒரு ஸ்ட்ரக்சரை வரும். இது ஒரு ஃபேமஸான ஒட்டு. இதை சொல்ற சிலந்தி ஓட்டு. என்னன்னு பார்த்தா இவைகிட்ட வந்து தனியா பட்டை மட்டும் இல்லை, பட்டத்து அவ்வளோ சாமானியம் இருக்கு. இது நூல் இருக்கு. நூல் என்ன விலை என்ன போகுது?
நூல் 150 ரூபா இருக்கிறது.
150 ரூபா போகுதுண்ணே.
ம்.
அந்த சின்ன நூல் சுத்தி பந்தா விற்கிற இப்ப இல்லையானே
வந்தா விற்கிறாங்க, நாங்கள் அப்படி விற்கிறதில்ல. எங்களுக்கு சின்ன பட்டம் எங்களை எல்லாம்
விற்கிறல எல்லாம் பெரிய வட்டம் தானே.
நான் சின்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த பந்து வாங்கி இதே மாதிரி நேரம் தேவையான அளவுக்கு இருக்கு. நேரம் என்ன பாசல் இருக்கு.
ஓ,
பாசல் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
வாசல் மீட்டர் 40 ரூபா.
மீட்டர் 40 ரூபா.
ஓ,
மற்ற இந்த வாளுகள் கயிறுகள் சணல்லாம் என்ன மாதிரி?
கயிறு வந்து சின்ன முடிச்சு 10 ரூபா, 15 ரூபா, பெரிய முடிச்சு 80 ரூபா. அடுத்து 10 சணல் வந்து 50 ரூபா கொடுக்குறோம்.
இந்த குவா கட்டையில என்ன மாதிரி ஃப்ரீயா பட்டத்தோட இல்லாட்டில்
இது வந்து சின்ன பட்டங்களுக்கு தான். பெரிய பட்டங்கள் நாங்கள் முழுமுருங்காத்தடி, கிழுவந்தடி அதில் வெட்டி
அதில் போடுறது. அப்ப இது என்ன பட்டம்? இப்ப நீங்கள் பட்டம் தனியா கொடுக்குறீங்க, விசையும் போட்டு கொடுப்பீங்களா?
எல்லாம் அவைகள் கொண்டு ஏற்றுறது தான் வேலையாக இருக்கும். நாங்கள் எல்லாத்தையும் செட் பண்ணி தான் கொடுப்போம்.
வேலையா இருக்கு என்ன? அதுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கு. ஆனா நீங்க போட்டுருக்க ப்ரைஸோட வந்து இடம் கொஞ்சம் குறைச்சு கொடுப்பீங்க என்ன?
ஓ, வெட்டி கொடுக்குறோம் நாங்கள், பிரச்சனை இல்லை. மற்ற எல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டாம், அதுக்கான பிரமான ரேட் வரும்.
அப்புறமா நான் இதுக்கு தானே என்ன? வந்த மாதிரி வித்தியாசமான பட்டம் இருந்து என்ன சாமான் இது?
இது வெளிச்சக்கூடு.
இது என்னத்துக்கு பாவிக்கிறது இது?
இது வந்து எனக்கு கிறிஸ்மஸ் டைம் தானே, வேதக்காரர் வந்து எல்லாரும் விரும்பி வேண்டுவாங்க.
வேண்டுவாங்களா? அப்போ ஆர்டர் இருக்குன்னா இது இதே வேற டிசைன்ல செய்து தருவீங்க.
ஓ, இது வந்து 1000 ரூபாண்ணா.
இது என்ன ப்ரைஸ் இது?
இது வேலைப்பாடுகள் கூட தானே, திசுகள் கலர் கலராக விட்டுறது கழட்டி கட்டி.
அது சரியோ? அதாவது 3D என்ன இது?
ஓ, 3D system தான்.
இப்போ கேட்குற டிசைன் வேற அவங்க சொல்ற கஸ்டமர் கஸ்டம் பண்ண அதாவது தங்களுக்கு பிடிச்ச டிசைன் கொண்டு வந்து வந்தா என்ன செய்வாங்க? இது நீங்க கட்டி கொடுக்கக்கூடிய கேட்குற டிசைனுக்கு கட்டி கொடுப்பீங்க என்ன?
ஓ, அவைய கேட்குற மாதிரி நாங்கள் கட்டி கொடுப்போம், பிரச்சனை.
அப்போ யாரும் இது
ஓ, உடனே இதெல்லாம் ஒரு 1.5 மத்தியில வேலை எங்களுக்கு.
1.5 மணி நேரம் வேலை இது. இப்போ கிறிஸ்மஸ் டைம் பாரதால நியூ இயரும் வருது.
ம்.
தேவையான ஆட்களை இவை தொடர்பு கொண்டீங்கன்றால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கண்டாக்ட் நம்பர் நான் தாரேன், யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க கட்டாயம் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் பட்டம் வாங்கணும்னா இவன் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இதுலேயும் போடுறேன். நீங்கள் இவையை கண்டெக்ட் பண்ணி தேவையான பட்டம் வாங்கலாம். நீங்கள் இலங்கையில் எங்கே இருந்தாலும் இவையை கண்டெக்ட் பண்ணி தேவையான பட்டம் தேவையான மாடலில் வாங்கி கொள்ளலாம். வீடியோவில் நான் பார்த்தேன். Thank you.